ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடி மாதம் அம்மன் மாதம்னு சொல்லியாச்சு. அம்மன் கோவிலை பார்த்தா மட்டும் போதுமா? அம்மன் வந்து பக்தர்களுக்கெல்லாம் எப்படி அருள் கொடுத்தாங்க அப்படிங்கிற கதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமில்ல. நம்ம அபிராமி பட்டருக்கு அம்மா என்ன பண்ணாங்க? திருக்கடையூரில் இருக்கிற அபிராமி அம்மன் அமாவாசை அன்னைக்கு முழு நிலவாக காமிச்சாங்க. அந்த அபிராமி பட்டருக்கும் பௌர்ணமிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி கதை தான் இதை. தயவுசெய்து இந்த கதையை முழுசாக கேளுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அம்மாவை அனுபவிக்கிற அருமை பெருமை எல்லாமே தெரியும். சரி, இந்த மாதிரி ஒரு முழு நிலவு அன்னைக்கு அவர் தூங்காமல், யார் அபிராமி பட்டர் தூங்காமல் ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். இதுக்கு முன்னே அவரை பார்த்தது இல்லையா? அவர் எங்கே இருப்பார், அவர் எங்கேருந்து வராரு, எப்படி இருப்பார் அப்படின்னு எதுவுமே அவருக்கு தெரியாதாம். ஆனால் அவர் வருவாருங்கிற நம்பிக்கை மட்டும் இருந்ததாம். ஏன் அப்படின்னாக்கா, வயதில் முதிர்ந்த கேரள நம்பூதிரி சொன்னது அவருக்கு நல்லா நினப்பில் இருந்ததாம். வரும் பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி உக்கர சொரூபமாக ஒருவன் வருவான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதே மாதிரி அபிராமி பட்டர் வீடும் எங்கே இருக்குது? ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்காம். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் எந்த வீடுமே இல்லையா. அது வந்து தூரமாக இருக்கிறதுனால அங்கே யாருமே வரவும் மாட்டாங்களாம். அதனால் இவர் வந்து அவன் எப்போ வருவான் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த வீடு தனியாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒரு திருடன் வந்து கோவிலில் இருந்த நகையெல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இவர் வீட்டில் வந்து தங்கிட்டாங்களாம். அவனை பார்த்ததுமே அபிராமி பட்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சாராம். திருடனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சான். என்னடாது, திருடனை பார்த்தா எல்லாரும் பயந்துக்குவாங்க, அதிர்ச்சி ஆயிடுவாங்க, மயக்கம் போட்டு உளுந்துருவாங்க, கத்துவாங்க. இவர் எதுவுமே கத்தாமல் நம்மளை உக்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக போய் திருடன் வந்து உடனே, பெருசு நீ என்னை வேற யாரோன்னு நினச்சிட்ட போல இருக்கு அப்படின்னாங்களாம். உடனே அபிராமி பட்டருக்கு அந்த கேரள நம்பூதிரி சொன்னது போல பௌர்ணமி இரவுல உக்கர சுரூபமாக ஒருவன் வருவான், அவன் வந்த நேரமும் சரி கத்தியோட வந்த விதமும் சரி அவங்க சொன்னது போலவே இருக்குது அப்படின்னு சொல்லி அவரு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாராம். உடனே இந்த திருடன் வந்து கிணத்துக்கு பைத்தியம் முத்திருச்சு போல இருக்கு, போலீஸை கூட சமாளிச்சிடலாமாட்டிருக்கு, இந்த பைத்தியத்துக்கிட்ட இருந்து எப்படி கப் தப்பிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தானாம். உடனே பெருசு, இது பொம்மை கத்தி இல்லை, நான் நினச்சா ஒரே நிமிஷத்தில் உன்னைய கொன்னுடலாம் தெரியுமா அப்படின்னு கேட்டானா. உடனே அபிராமி பட்டர் வந்து அதுக்கு எதுவுமே சொல்லலையா. நான் எப்போ சாகணும்னு பராசக்தி நான் பிறந்தப்பவே நாள் குறிச்சிருப்பா, அதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சி ஒன்றும் ஆக போகிறதில்ல, அந்த கத்தியை உள்ளே வைங்க, நான் என்ன உங்ககிட்ட சண்டையாக போட்டேன் அப்படின்னாரா. உடனே திருடன் வந்து, நானும் உங்ககிட்ட சண்டை போட வரல, நான் இங்கே மூணு நாள் இருந்துட்டு போயிடுவேன், நான் இங்கே இருக்கிறத நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி நீ சொன்னீனாக்கா பராசக்தி குறித்த நாள் வரைக்கும் நீ உசுரோட இருக்க முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னாங்களாம். உடனே அபிராமி பட்டரும், என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது, எவ்வளவு நாள் வேணாலும் இருங்க, உங்களால் எனக்கு ஒரு வேலை ஆக வேண்டி இருக்குது, அதுக்காக தான் பௌர்ணமி எப்போ வரும் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு ஆவலாக காத்துட்டு இருந்தேன் அப்படின்னாங்களாம். இதை கேட்டதுமே திருடன் வந்து புதிர் போடாமல் வ விஷயத்த சொல்லு அப்படின்னாங்களாம். உடனே அபிராமி பட்டர் சொல்ல ஆரம்பித்தாராம். பம்பாயில் கோடிக்கணக்கான சொத்துல வைர வியாபாரி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பெரிய பணக்காரர். அந்த பணக்கார குடும்பத்துக்கு பூர்வீகமான இடம் இந்த ஊரில் இருக்குது. இங்கே வந்து ஒரு பராசக்தி கோயிலும் அவங்களுக்கு சொந்தமாக இருக்குது. நான் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இந்த கோவிலில் பூசாரியாக இருக்கேன். அவங்களும் வருடத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பராசக்தியை கும்பிட்டு போவாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னால் கோயிலில் ஒரு பகுதி இடிஞ்சு விழுந்து பராசக்தியோட சிலை வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. அதே சமயம் அந்த குடும்பத்தில் இருந்த மூத்தவருக்கும் உடல் நலம் சரியில்லை. உடனே பல லட்சம் செலவு செஞ்சாவது இந்த கோயிலை எப்படியாவது புதுசாக கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திர முறைப்படி கட்ட ஆரம்பித்தாங்க. பராசக்தியோட சிலை செஞ்சவர் வந்து கண்ணை தவிர மற்ற எல்லா வேலையும் செஞ்சிட்டாரு. திடீர்னு அந்த சிற்பியும் இறந்து போயிட்டாரு. இது ஏதோ அபசகுணமாக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அபிராமி பட்டரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த பணக்காரங்க என்ன பண்ணாங்க, கேரளாவுக்கு போய் பிரசன்னம் பார்த்தாங்களாம். அப்போ வந்து அங்கேருந்து நம்பூதிரி சொன்னாங்களாம், பௌர்ணமி அன்னைக்கு பட்டரை தேடி ஒருவன் வருவான் அப்படின்னு, அவனே பராசக்தியின் கண்களை செதுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் சிலையை பிரதிஷ்டை செய்ய வேண்டிய நாளையும் குறித்து கொடுத்துட்டாங்களாம். அப்படி செஞ்சாக்கா அந்த குடும்பத்துக்கு எல்லா தோஷமும் நீங்கும் அப்படின்னும் அந்த கோயிலுக்கு வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வருவாங்க, இது வந்து பிரசித்தி வாய்ந்த சக்தியும் வாய்ந்த ஸ்தலமாகவும் மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது போல் நீங்களும் வந்துட்டீங்க, நீங்கள் இங்கேருந்து அந்த கண்களை செதுக்கி தரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டாலும் தர சொல்லி அவங்க வந்து ஒரு பிளாங்க் செக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்களாம். இதை கேட்டதுமே திருடன் வந்து சிலையாக நின்றுட்டானாம். அதுக்கப்புறமேட்டு அரை மனசோட நான் ஒரு திருடன் அப்படிங்கிற உண்மையை அபிராமி பட்டர்கிட்ட சொன்னாங்களாம். அபிராமி பட்டரும் நம்பூதிரிகள் மகா தவசிகள், அவங்க வாக்கு பொய்யாகாது அப்படின்னாங்களாம். இதை கேட்ட திருடன் வந்து இந்த இடம் என்ன மாந்திரீகம் நிறைஞ்சதா அப்படின்னு யோசிச்சுட்டு, நான் எங்கேருந்து வரேன், என்ன செய்கிறேன் அப்படிங்கிற ஏதாவது தெரியுமா உனக்கு? ஒரு அம்மன் கோயிலேருந்து நகைங்களை திருடிட்டு வந்திருக்க, என்ன போய் ஒரு அம்மன் சிலைக்கு கண் வடிக்க சொல்றியே, இது தமாசா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அபிராமி பட்டர் வந்து, உங்களை மாதிரி கொள்ளையடித்த ஒருத்தர் தான் ராமாயணம் எழுதினார், எல்லாம் தெய்வ சங்கல்பம் அப்படின்னு சொல்லிட்டு மீதியை நாளைக்கு பார்த்துக்கலாம், சரி சரி போய் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் தூங்கிட்டாராம். அந்த திருடனுக்கு தூக்கமே வரலையா. இனி இந்த சிற்ப வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா முன்னால் உளியை தூக்கி போட்டது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவங்க அப்பா வந்து இது ஒரு நல்ல கலைடா, இதை விடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த கலை உங்களுக்கு கொடுத்தது வெறும் பட்னி மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருட்டு தொழிலை தொடங்கினேன். இப்போ என்னடானாக்கா இந்த பட்டர் வந்து என்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு பயமே இல்லாமல் தூங்குறாரே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டானா. மறுநாள் காலையில் பட்டர்கிட்ட கேட்டானா, எப்படி உங்களால் நிம்மதியாக தூங்க முடிஞ்சுது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னானா. உடனே பட்டர் சொன்னாராம், கையில் கொள்ளையடிச்ச நகை அவ்வளோ இருக்குது, எப்படி தூக்கம் வரும் அப்படின்னு கிண்டல் பண்ணாராம். சரி, கிண்டல் அடித்தது போதும், நீங்கள் எப்படி தூங்குனீங்க சொல்லுங்கள் அப்படின்னதுமே, ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் நிம்மதியாக தூங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, அந்த பணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள சுபிட்சமாக வச்சுருக்கும் ஒரு தெய்வம். ஆனால் எனக்கு எப்போவுமே அவள் தான் தாய், சிநேகிதி, குழந்தை, சொத்து எல்லாமே அவள் தான். எனக்குன்னு எந்த குடும்பமும் இல்லை, எந்த உறவுக்காரங்களும் இல்லை. நான் பூஜை செய்யும்போது அவள் காலடியிலே என் உயிர் போ போயிடணும், அதுதான் என்னோட ஒரே ஆசை. அந்த விக்கிரகம் சேதப்பட்டப்ப என்னையே ரெண்டாக பிளந்த மாதிரி துடிச்சேன். உங்களை பார்த்த பிறகு தான் எனக்கு நிம்மதியாச்சு. இனிமேல் பழையபடி பூஜை செய்ய ஆரம்பிச்சிடலான்னு நம்பிக்கையும் வந்துருச்சு அப்படின்னாங்களாம். உடனே திருடன் வந்து, ஏ பெருசு, எனக்கே இவ்வளோ பணம் தராங்களே, உனக்கு எவ்வளோ பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அபிராமி பட்டர் வந்து, எனக்கு எவ்வளோ வேணாலும் தருவாங்க, பசிக்கு சோறு, உடுக்க துணி, தங்க இடம், இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், அவங்களே தந்தாலும் நான் வாங்கறதில்ல அப்படின்னு சொன்னாராம். அவரை பார்த்ததுமே திருடனுக்கு வந்து அவனோட அப்பா நினப்பு வந்துருச்சாம். பட்டர்கிட்ட வந்து, நான் உங்களை விட சிறியவன், என்னை போய் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னாங்களாம். அதுக்கு பட்டர் வந்து, என்னுடைய தெய்வத்துக்கே கண்ணை தரப்போகிற நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி அப்படின்னாங்களாம். நான் சிற்ப வேலை செஞ்சு இருபது வருஷம் ஆகுது, எப்படி வரும்னு தெரியலையே அப்படின்னாங்களாம். உடனே அபிராமி பட்டர் வந்து, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாராம். திருடன் வந்து, சரி நான் தனியாக கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்னதுமே பட்டர் வந்து கோவிலில் கூட்டிகிட்டு போய் அவரை விட்டுட்டு வந்துட்டாங்களாம். இந்த திருடன் வந்து சிலையவே பார்த்தபடி இருந்தானாம். தன்னுடைய மனசுக்குள்ளார அந்த சிலையை பதிய வச்சுக்கிட்டு அந்த சிலைக்கு ஒவ்வொரு கண்ணாக பொருத்தி பொருத்தி பார்த்தானாம். கடைசியில் ஏதோ ஒரு சக்தி வந்து ஒரு துளியாக ஆரம்பித்து அப்படியே வெள்ளமாக பெருக ஆரம்பிச்சுதாம். அவனுக்கே எப்படி செதுக்க முடிஞ்சுது அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறமேட்டு அந்த கண்ணை தவிர வேறு எதையுமே அவனால் பார்க்க முடியல. அண்ட சராசரங்களையுமே அவன் அந்த கண்ணில் பார்த்தானான். அபிராமி பட்டர் அவனை வந்து பார்த்துட்டு போனது கூட அவனுக்கு தெரியாதான். நைட்டு அபிராமி பட்டர் வந்து பார்க்கும்போது ரெண்டு சிலையை பார்த்தாராம். அதாவது தெய்வ சிலை ஒன்று, மனித சிலை ஒன்று. அந்த பராசக்தி வந்து முன்னை விட அதிக பேரழகோட ஜொலிச்சாங்களாம். எல்லையில்லாத சந்தோஷத்தில் அப்படியே சாஷ்டாங்கமாக அந்த திருடனோட காலில் அபிராமி பட்டர் விழுந்துட்டாராம். உடனே திருடன் வந்து, பெரியவரே என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டான். திருடன் பேசின பேச்சிலேயே அவனுடைய மாற்றமும் தெரிஞ்சுதான் அபிராமி பட்டருக்கு. அபிராமி பட்டருக்கு வார்த்தையே வரலையாம். மௌனமாக அந்த சிலையை காமிச்சு அப்படியே கை கூப்பினாராம். அதுக்கப்புறமேட்டு அந்த பிளாங்க் செக்கையும் நீட்டினாராம். அவன் அதை வாங்கவே இல்லையாம். நான் அவள் கண்களை செதுக்கினதுக்கு அவள் என் கண்களை திறந்துட்டா, பெரியவரே எங்களுக்குள்ளார இருந்த கணக்கு சரியாயிருச்சு அப்படின்னு புன்னகையோடு சொல்லிட்டு, ஒரு விதத்தில் பார்த்தா வாழ்க்கையே நமக்கு அவள் தர பிளாங்க் செக்கு தான், என்ன வேணாலும் எழுதி நிரப்பிக்கோன்னு கொடுத்துட்றா, நாம தான் எதை எதையோ எப்படி எப்படியோ தப்பு தப்பாக எழுதி கெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னானா. அவனுடைய குரலில் அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு வருத்தப்பட்டது தெரிஞ்சுதான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே எதுவும் பேசவே இல்லையா. சாப்பிட்டு ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டாங்களாம். அப்புறம் நடுராத்திரி அபிராமி பட்டர் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த திருடனை காணோமாம். வீட்டில் எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்தாலும் அவன் எங்கேயுமே இல்லையா. அவர்கிட்ட சொல்லாதையே போயிட்டானா. சரி கோவிலில் ஏது இருக்கானோ என்னவோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கோவிலில் போய் பார்த்தாக்கா அவன் கொண்டுட்டு வந்த நகையெல்லாம் அந்த பராசக்திக்கு போட்டிருந்தானா.
அபிராமி பட்டரோட நம்பிக்கை எப்படி ஒரு திருடனையே நல்வழிப்படுத்தினது, அதே மாதிரி நாமளும் எப்பவும் அம்மன் மேலே நம்பிக்கையாக இருந்து நம்மளுடைய பிளாங்க் செக்கான வாழ்க்கையும் திருத்தி அமைச்சிட்டு எப்போவுமே அம்மன் புகழை பாடிக்கிட்டே இருப்போம். இருக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.